Hi viewers, Anna serial update தான். அடுத்தடுத்து நடக்கும் அதிரடியான திருப்பங்கள். ஒரு வழியாக சவுந்தர பாண்டியனுக்கு வீரா ஜெயிலில் இருக்கிறது தெரிய வந்துருச்சா. இதுவரையும் வந்து செயினை திருடினது வீரா தான். வீராவை வந்து ஜெயிலில் போடணும்னு சொல்லி வந்து வைஜெயந்தி வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து முத்துப்பாண்டியும் வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க. இன்னும் என்ன நடக்குது என்பதை பார்க்கலாம். சண்முகத்துக்கு முத்துப்பாண்டிக்கு பயங்கரமான சண்டை வந்து
ஆனால் என்ன செய்ய முடியும், அதிகாரி எதிர்த்து பேச முடியாதுல்ல, அதனால வந்து அமைதியாகவே நிற்பாங்க. வீராவும் ஜெயிக்கு ஜெயிலுக்குள்ளே இருப்பாங்க. அதுக்கு ரொம்பவே பார்த்து வந்து முத்துப்பாண்டி கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீரா வீராவோட அண்ணாவுக்கு வந்து சண்முகத்துக்கு வந்து போலீஸ் வந்து ஃபோன் பண்ணி வந்து இது மாதிரி ஃபோன் பண்ணுற நிறையா தடவை ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் சண்முகம் வந்து பரணியை வந்து ஹாஸ்பிட்டலில் வேறு அவசரத்தை வந்து ஃபோன் எடுக்கவே மாட்டாங்க. திருப்பி திருப்பி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது வீர பரணி சொல்லுவாங்க, எடுத்து தான் பேசு, என்ன தான் சொல்லுவான்னு சொல்லி பார்க்கலாம், என்ன எடுத்து தான் பேசுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ எடுத்து பேசும்போது நீங்கள் கொஞ்சம் மனசு திடப்படுத்திங்க சண்முகம், ஆனால் வந்து என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, வீரா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கா, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கான்னு கேட்ட உடனே வந்து ரொம்பவே பதட்டமாயிருவாங்க சண்முகம். உடனே நேராக வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க. ஸ்டேஷனுக்கு போனதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, வீராவை பார்த்து வந்து ரொம்பவே சண்முகம் வந்து அழுது புலம்புவார். என்ன வீரா, எப்படி வீரா நடந்துச்சுன்னு சொல்லி கேட்காதுக்கு முன்னுக்கே வந்து முத்துப்பாண்டியை போட்டு வெளுத்து வாங்கிடுவார். இதே இது உன் தங்கச்சியாக இருந்தால் நீ இருப்ப, என்னோட குடும்பம், என்னோட தங்கச்சி, என்னோட தங்கச்சின்னு சொல்லி தானே நீ இவ்வளோ உள்ளே வச்சிருக்க அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாமல் சண்முகம் வந்து கத்திட்டு இருப்பாங்க. பரணி ஒரு பக்கம் என்ன செய்வதுனே தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. முத்துப்பாண்டி, ஏன் நீ பேசாமல் இருக்க மாட்டே, இருக்க பிரச்சனை நீ வேற ரொம்ப பண்ணிட்டு இருக்காத, எனக்கு தெரியும் அப்படின்னு. என்ன தெரியும், உன் தங்கச்சியாக இருந்தால் உள்ள தூக்கி வச்சிருப்பியா, என் தங்கச்சி தானே நீ உள்ள தூக்கி வச்சிருக்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முத்துப்பாண்டி சொல்லுவார், இது என் குடும்பம் தானே, நீ புரியாமல் பேசாதையா, என்ன பிரச்சனை என்ன நடந்துச்சுன்னு தெரியுமான்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்பவே வந்து சண்முகம் கத்துறாங்க. இதை கேட்டால் வந்து பரணி வந்து கன்னத்தில் ஓங்கி பலான்னு அரைஞ்சிடறாங்க. சண்முகம் வந்து அப்படியே நின்னுறாரு. என்ன ஆச்சுன்னு தெரியாமல் அப்படியே நிற்கிறாரு. ஆனால் பரணி வந்து எடுத்து சொல்கிறாங்க, இவ வந்து ரொம்பவே வந்து சிக்கியிருக்கா, எப்படி சிக்கியிருக்கா, யார் வந்து இவளை சிக்க வச்சிருக்கான்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேட்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து முடிவு பண்ணணும் என்னன்னு சொல்லி அடுத்து என்னென்ன பண்ணலாம்னு சொல்லி சொல்லணும்னு சொல்லுவாங்க. வீரா வந்து ரொம்பவே கெஞ்சி கேட்பா, ஆனால் இந்த இனிமேல் என்னோட கனவுலாம் வீணாக போயிடும்னா, எனக்கு இந்த வேலை கிடைக்காதுன்னா, போலீஸ் வேலை தானே என்னோட கனவு, ஆனால் என் மேலே எஃப்ஐஆர் போட்டுட்டா கண்டிப்பாக வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஆனால் எனக்கு இந்த வேலையே கிடைக்காம போயிரும்னா கண்டிப்பாக எப்படியா நீ ஏதாவது பண்ணுனான்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்டு சண்முகம் ரொம்பவே அழுவார். அதுக்கப்புறம் வந்து முத்துப்பாண்டி வந்து இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம், அதை பற்றி யோசிக்கலாம்னு சொல்லி எல்லா பேரும் ஒரு ஒவ்வொரு பக்கம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பரணி வந்து ஐடியா கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடியாவை கேட்டு வந்து சண்முகம் வந்து ஆமாம் கனிக்கு நல்ல படம் வரைய தெரியும், அந்த ஃபேஸ் வந்து அப்படியே வருவான், நான் போய் கனியை கூட்டிகிட்டு வரேன்னு கனியை கூட்டிகிட்டு வந்து வந்து டிராயிங் வரைஞ்சிருவாங்க. டிராயிங் வரைஞ்சி கொடுத்ததுக்கப்புறம் இவன் தான் வந்து தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி சண்முகம் வந்து என்ன சொல்லுவாங்க, முத்துப்பாண்டிக்கிட்ட இன்றைக்கி ஒரு நைட்டு தான், காலையில் வந்து விடியங்குள்ளாட்டி வந்து இவனை வந்து முன்னாடி நிறுத்துறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக போயிடுவாங்க.
இவன் முத்துப்பாண்டி ஒரு பக்கம் வந்து இதெல்லாம் என்ன செய்ய போகிறோன்னே தெரியல, ஆனால் வீரா மேலே வந்து பழி சுமத்துனது வந்து வைஜெயந்தி தான் சொல்லி மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்காங்க. பரணி ஒரு பக்கம் இது எப்படா நடந்துச்சுன்னு சொல்லி மேலும் மேலும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வீரா வந்து இதெல்லாம் ஒரு சதி வேலை தான், என்னோட வேலை கிடைக்காம யாரோ பண்ணுறாங்கன்னு சொல்லி வீரா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு சண்முகம் வந்து ரொம்பவே கோவப்படுறாரு. இன்னும் வரக்கூடிய எபிசோட்லாம் வந்து எப்படி நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.